என்ன அண்டா தூக்கி போறீங்க?
சார், குழு கட்ட வழி இல்லை. அதை வச்சுட்டு வேலை வெட்டி போக முடியல. என்ன செய்ய, வீட்டில் இருக்க பார்த்தா அடை வச்சனாலும் குழு கட்டணும்னா நாலு பேர் நாலு பேர் பேசுவாங்க.
சரியா?
ரொம்ப நன்றி உங்களுக்கு. உங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கும். உங்களுக்கு கோடி புண்ணியம்.
நீங்க அவங்க வந்து நம்முடைய அன்னம் பகிர்தலோட பயனாளி, ஒரு முடியாத ஒரு 22 வயசு பையன், ஆட்டிசம் சைல்டு, முடியாத சைல்டு வச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் சாப்பாடு கொடுத்துட்டு வர்றோம். இந்த அண்டாவை தூக்கிட்டு போறாங்க. என்னம்மான்னு கேட்டேன், குழு கடன்கள் வந்து கட்ட முடியல, அதனால இந்த அண்டாவை அடகு வைக்கணும் அப்படின்றாங்க. அதனால இந்த அம்மாவுக்கு எவ்வளோ வைக்க போறாங்கன்னா 2000 ரூபாய்க்கு அடகு வைக்க போறாங்க. கேட்கறதுக்கே ரொம்ப மனதுக்கு கஷ்டமா இருந்தது. 2000 ரூபாய்க்கு வட்டி வேற கொடுப்பாங்களாம். அதனால நம்முடைய இன்பம் ஃபவுண்டேஷன் திடீர்னு ஒரு முடிவு வரும்போது அந்த இடத்துல இருக்கும், அன்னம் பகிர்ற இடத்துல அந்த 2000 ரூபாய் அவங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். வட்டியெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வட்டியில்லா கடன். சரியா? நீங்க அந்த அண்டா நாங்கள்லாம் வச்சுக்கிற போறதில்ல, நீங்களே வச்சிருங்க. 2000 ரூபாய் கொடுத்துறீங்களா?
சரிங்க.
எப்போ கொடுப்பீங்க?
2 மாதம்.
2 மாசம் கழிச்சு. ஏற்கனவே வட்டியில்லா கடனை உருவாக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம். இந்த 2000 ரூபாயை அந்த அம்மா கொடுத்துருவோம். நீங்க அடகு வைக்க வேண்டாம்.
நன்றி சார்.
உங்க அப்பா சீர் செஞ்ச அண்டாவாம், அதனால அழுகுறாங்க, சென்டிமீட்டர் அழுகுறாங்க. வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க. நீங்க முடிஞ்சா தெரியும் எங்களுக்கு ரூபாயை திருப்பி கொடுங்க, வட்டி எல்லாம் வேண்டாம்.
எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை இல்லை. குடிச்சு குடிச்சு வகுத்த வலி வந்து வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு. இப்படி கஷ்ட சூழ்நிலைக்கு இதெல்லாம் தூக்கி வீட்டில் அடை உங்க பால் காசுக்கு செஞ்சாரு எங்கள் அப்பா. சரி போனா போதும், அடை வச்சுட்டு பையன் திருப்பி அவனுக்கு ஓய போகிறோம்ல, அப்போ திருப்பி கொண்டு வந்து கூட்டிட்டு ஓடுற அடை. தங்கம் கடையை வச்சுட்டு வேலை வெட்டிக்கு போக முடியல.
அண்டா அடகு வைப்பீங்களா?
ஆமாங்க சார். இந்த அடை வச்சுலாம் குழு கட்டணும்னு சொல்லி அடை வைக்கிறது.
எங்க போய் அடகு வைப்பீங்க?
இந்த வீடு எண்ணெய் கடையில்.
கடையில். வட்டி வட்டிக்கா?
ஓய போகிறோம்.
உங்க பையனும் முடியாத பையன் வச்சு எப்படி என்ன பண்ணுவீங்க?
குழு கட்டணும் சார். நாலு பேர் நாலு பேர் பேசுவாங்க, பயமாக கிடக்கும். அதனால தூக்கிட்டு போய்.
வட்டி எவ்வளவு?
1000 ரூபாய்க்கு 50 ரூபா வட்டி வைப்பாங்க. 100 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு 100 ரூபா வட்டி.
இப்போ 2000 எடு, 200 ரூபா கொடுத்துட்டு பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்களா?
100 ரூபா கொடுத்துருவாங்க.
வேண்டாம், நாங்கள் எடுத்துக்கிறோம்.
சரிங்க சார்.
எவ்வளோ கொடுக்கணும்?
1900 வரும்.
1900 ரூபா கொடுக்கணும். எப்போ கொடுப்பீங்க?
2 மாதம்.
2 மாதம் கழிச்சு. ஏற்கனவே வட்டியில்லா கடனை உருவாக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம். இந்த 2000 ரூபாயை அந்த அம்மா கொடுத்துருவோம். நீங்க அடகு வைக்க வேண்டாம்.
நன்றி சார்.
உங்க அப்பா சீர் செஞ்ச அண்டாவாம், அதனால அழுகுறாங்க, சென்டிமீட்டர் அழுகுறாங்க. வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க. நீங்க முடிஞ்சா தெரியும் எங்களுக்கு ரூபாயை திருப்பி கொடுங்க, வட்டி எல்லாம் வேண்டாம்.
சரிங்க சார்.
சரியா?
ரொம்ப நன்றி உங்களுக்கு. உங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கும். உங்களுக்கு கோடி புண்ணியம்.
நீங்க நல்லா இருக்கணும். நன்றி. உங்க வீட்டுல வண்டி வைங்க, அடகு வைக்காதீங்க.